ஞானசேகர் என்பவர் திமுகவை சேர்ந்தவர் என்பது உண்மை கிடையாது என்றும், எது நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது அண்ணாமலையின் பிறவி குணம் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கூறியுள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதில் சென்னை கோட்டூர்புரத்தை சேர்ந்த தள்ளுவண்டியில் பிரயாணி கடை நடத்தி வரும் ஞானசேகர், வயது 37 என்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகர் திமுகவை சேர்ந்தவர் என்று அண்ணாமலை குற்றஞ்சாட்டினார். மேலும் அமைச்சர் பொன்முடி உதயநிதி ஸ்டாலினிடம் இருக்கும் புகைப்படத்தையும் பகிர்ந்து இருந்தார். எது நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது அண்ணாமலையின் பிறவி குணம் என்று அமைச்சர் கோவி செழியன் கூறியுள்ளார். ஞானசேகரன் என்ற ஆள் மட்டும் தனியாக குற்றம் செய்யவில்லை என்று அந்த பெண் வாக்குமூலம் கொடுத்துள்ளாராம். அதோடு ஆடிக்காரில் ஒருவர் வந்ததாக கூறியுள்ளார். இரண்டாம் ஆண்டு BI mechanical engineering படிக்கும் பெண் மாணவி பாதிப்பிற்கு உள்ளாகி இருக்கிறார். 24/12/2024 அன்று அவர் எழுத்து பூர்வ புகாரை அளித்த நிலையில் வழக்கு பதியப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக நெடுஞ்சாலை ஆய்வகத்தின் பின்புறம் இரண்டு ஆண்கள் தன் காதலனையும் தன்னையும் திடீரென தாக்கியதாக குறிப்பிட்டு உள்ளார். இதனால் பயந்து போன காதலன் அங்கிருந்து தப்பியோடி நவிட்டான். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த இரண்டு பேர் அந்த மாணவியை மிரட்டி பலாத்காரம் செய்துள்ளனர். இது தொடர்பாக விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே அமைக்கப்பட்ட பாலியல் துன்புறுத்தல் பாதுகாப்பு குழுவால் அவரது குறைகள் விசாரிக்கப்பட்ட நிலையில் போலீஸ் வழக்கும் பதியப்பட்டு உள்ளது. இதனால் மேற்கண்ட புகாரின் அடிப்படையில் AVBS கோட்டூர்புரத்தில் என்ற முகவரியில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. புறம் AVBS வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலன் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. காவல் அதிகாரிகள் பல்கலைக்கழக உள் புகார் குழுவின் ICC posh ஒத்துழைப்புடன் விசாரணை செய்து வருகிறார்கள். இது தொடர்பாக குற்றவாளியை கைது செய்வதற்கு கோட்டூர்புரம் உதவி ஆணையர் தலைமையில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. புலன் விசாரணையின் போது அறிவியல் பூர்வமான ஆதாரங்களின் அடிப்படையில் கோட்டூரை சேர்ந்த ஞானசேகரன் 37 என்பந்த குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். சந்தேக குற்றவாளியும் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். IS அவர் நடைபாதையில் பிரயாணி கடை வைத்து வியாபாரம் செய்து வருகிறார். இவர் வேறு ஏதாவது குற்ற செய்கையில் ஈடுபட்டிருக்கிறாரா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெறுகிறது. ஞானசேகரன் பற்றி தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரயாணி கடையில் விற்பனை முடிந்ததும் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள காட்டுப் பகுதிகளுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். அப்போது பல்கலைக்கழக வளாகத்தில் தனிமையில் இருக்கும் காதலர்களை மொபைலில் படம் பிடித்து மிரட்டி வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பல்கலைக்கழக வளாகத்தில் தனிமையில் இருக்கும் காதலர்களை மிரட்டியும் காதலர்களை வீடியோ பதிவு செய்து மிரட்டி மாணவிகளிடம் பாலியல் சீண்டலிலும் ஈடுபட்டு வந்துள்ளார்.
நாளைக்கு விட்டு நாளைக்கு சாயங்காலம் நாளைக்கு ஏதோ ஒன்று. சரிங்கப்பா, அதை விடு. நாளைக்கு சாயங்காலம் வெளியே போகிறோம், சரியா?
ஞானசேகரன் மீது கடந்த 2011ஆம் ஆண்டு இதேபோன்று அண்ணா பல்கலைக்கழக மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. ஞானசேகரன் மீது சென்னையில் உள்ள பல்வேறு காவல் நிலையங்களில் திருட்டு, வழிப்பறி உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஞானசேகரன் அளித்த வாக்குமூலத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் பின்புறத்தில் உயரம் குறைவான சுவரில் ஏறி குதித்து உள்ளே செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறாராம். அங்கு காட்டுப்பகுதிக்குள் கல்லூரி மாணவிகள் யாராவது இருக்கிறார்கள் என நோட்டமிட்டு தொடர்ந்து மாணவிகளிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறலில் ஈடுபட முயற்சித்து வந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில்தான் ஞானசேகரனுக்கு மாவுக்கட்டு போடப்பட்டு நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே இந்த விவகாரத்தில் ஏற்கனவே 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு பலாத்கார வழக்கில் வேறு நபர்கள் சம்பந்தப்பட்டுள்ளனரா என தீவிர விசாரணை நடந்து வருகின்றன.